சேஞ்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆனதுனால மேலே ஃபங்கையாச்சு. ஸோ மொதல் வேலையை எனக்கு இது கட்டாயம் சேஞ்ச் பண்ணணும் தான் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். கல்லுப்பில் வந்துட்டு கிராம்பு, அப்புறம் வந்து பச்சை கற்பூரம் இல்லைன்னா சூடம் இருக்குல்ல, அதை வந்துட்டு நம்ம நொறுக்கி போட்டு வச்சிட்டோம்னா கரப்பாம்பூச்சியிலேருந்து நமக்கு கொஞ்சம் வந்து விடுதலையாக இருக்கும். இது ரீல்ஸில் பார்த்து தான் நான் வந்து ட்ரை பண்ணேன். பரவாயில்ல, கொஞ்சம் எஃபெக்டிவாகவே இருக்குது. நிறைய இது வந்து ரீல்ஸ் பார்த்து வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். பட் எனக்கு அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை. எனக்கு வந்து கிச்சனில் நாப்தலின் பால்ஸ் இல்லை ஹிட் அடிக்கிறது வந்து இஷ்டம் கிடையாது. ஸோ அதனால தான் அதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வாங்கிட்டு வந்த ஜாமான் எல்லாத்தையுமே ரீஃபில் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ரிலாக்ஸாகவும் இருந்துச்சு. எப்பொழுதுமே மந்த்து வந்து நான் வந்து என்ன budget பிளான் பண்ணுறேனோ அதில் வாங்குகிற பொருள் வந்துட்டு இடையிலேயே பாதியிலேயே தீர்ந்துருச்சு அப்படின்னா அகைன் அதை வாங்கி ரீஃபில் பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட் மந்த் வர வரைக்கும் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேன். இப்போ இன்கேஸ் வந்து இப்போ கடுகு நூறு வாங்குறேன், அது வந்து தீர்ந்துருச்சு அப்படின்னா அந்த கடுகு அகைன் வாங்க மாட்டேன். அதுக்கு பதிலாக சீரகமோ இல்லைன்னா வெந்தயத்தையோ தாளிசம் பண்ணி ஊற்றிட்டு போயிடுவேன். இது எங்கள் அம்மா அம்மாச்சிட்டேருந்து கற்றுக்கிட்டது. இதுவும் ஒரு வகையான சிக்கனம் தான். நீங்கள் எப்படி?